இப்போ அடிக்கிற வெயிலுக்கு நம்ம வெளியில் போயிட்டு வந்து கண்ணாடி பார்த்தோன்னா நம்மளா இது அப்படின்னு நாமளே நம்ப முடியாத அளவுக்கு நம்மளோட ஸ்கின்னு ரொம்பவுமே கருத்து போயிடுது. இதுக்கு காசே செலவு பண்ணாமல் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம இதை ஈஸியாக சரி பண்ணிடலாம். அடிக்கிற வெயிலுக்கு உடம்புக்கு வெளியில் மட்டும் இல்லை, ஸ்கின்ல மட்டும் இல்லை, உடம்புக்குள்ளேயும் எப்படி குளு குளுன்னு வச்சிருக்கலாம் அப்படின்னு சில டிப்ஸும் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம தோல் ஏன் கருப்பாகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். வெயிலில் போகும்போது நம்மளோட ஸ்கின்னை பாதுகாக்கிறதுக்காக தான் நம்மளோட ஸ்கின்னே கருப்பாக மாறுது. நாம் வெளியில் போகும்போது சூரியன்லேருந்து வரக்கூடிய கதிர்வீச்சு நம்ம தோலில் படும். இந்த கதிர்வீச்சோட வெப்பம் நம்ம தோலில் படும்போது நம்ம தோலை பாதுகாக்க பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரே விஷயத்துக்காக தான் மெலனின் அப்படிங்கிற ஒரு சுர ஒரு நிறமி வந்து உருவாகும். இந்த நிறமி என்ன ஆகும்னா நம்ம தோலுக்கு மேலே எக்ஸ்ட்ராவாக ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகும். இதை தான் நம்ம வந்து சன் டேன் அப்படின்னு சொல்கிறோம். மெலனின் அதிகமாக இருக்கும்போது நம்ம தோலுக்கு மேலே கருப்பாக இருக்கும், கருப்பாக லேயர் மாதிரி ஆகும். இதனால தான் மெலனின் அதிகமாக இருக்கும்போது நம்ம தோல் கருப்பாக மா கருப்பாக மாறுது. இந்த மெலனின் நம்ம தோலை பாதுகாக்க தான் அதிகமாக வருது. சரி, இவ்வளோதானா, அப்போ இதை அப்படியே விட்டுடலாமா அப்படின்னு நீங்கள் கே கேட்க வேண்டாம். இப்போ இந்த சின்ன விஷயத்தினால இதை அப்படியே நம்ம விட்டுட்டோம்னா அதுவே நம்ம உடம்புல அங்கங்கே திட்டு திட்டா இருக்கும், பார்க்கவே ரொம்ப அசிங்கமாக இருந்த மாதிரி இருக்கும். அதுக்காக நம்ம சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி நம்மளோட தோல் வந்து கருப்பாக கருப்பாகாமல் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நாம் அதிகமாக வெயிலில் போனோம் அப்படின்னா அந்த வெயிலோட வெப்பத்தினால நம்மளோட தோல் கருப்பாகிறது மட்டும் இல்லாமல் தோல் வந்து அதிகமாக சுருங்கி நம்ம வந்து வயசுக்கு மீறின வயசுக்கு மீறின வந்து என்னது முதுமை மாதிரி தெரியும். நம்ம இளம் வயசுலேயே ரொம்ப ஏஜ் ஆன ஏஜ் ஆன மாதிரி வயசான மாதிரி தோற்றம் வரும். இது இல்லாமல் நம்ம இதை அப்படியே விடும்போது ரொம்ப வெயிலே போயிட்டு அப்படியே விடாலும் நிறைய சின்ன சின்ன ஸ்கின் சம்மந்தப்பட்ட நோய்களும் வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் வெயிலில் போயிட்டு வந்த உடனே என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் நல்லா வேர்த்து இருக்கும், இதனால வந்து நம்ம தோல் கருத்துரும் அப்படிங்கிறதுக்காக நல்லா ஸ்க்ரப் வச்சு நல்லா தேய் தேய்னு தேய்ப்பாங்க. அதனால வந்து நம்ம தோல் வந்து ஒயிட் ஆயிரும், அழுக்கெல்லாம் போயிடும், ஃப்ரெஷ் ஆயிரும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அது உண்மை கிடையாது. ஸ்கின் ஸ்பெஷலிஸ்ட்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்கின்னை நம்ம நல்லா தேய்க்கும் போது நமக்கே தெரியாமல் மைக்ரோ இன்ஜு இன்ஜூரி மாதிரி நிறைய கிரியேட் ஆகுது. அதாவது வந்து சின்ன சின்ன காயங்கள் நிறைய வரும். இது நமக்கு தெரியவே தெரியாது.
இதனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இந்த இந்த சின்ன சின்ன காயத்தை சரி பண்ணுறதுக்காக மெலனின் வந்து நிறைய சுரக்கும். இப்போ நாம் கருப்பை சரி பண்ணணும்னு தேய்ச்சி தேய்ச்சி என்ன பண்ணுவோம், எக்ஸ்ட்ராவாக கருமையான தோலை உண்டாக்கி வச்சுருவோம். அதனால தான் இந்த மாதிரி ஸ்க்ரப்பு யூஸ் பண்ணி தேய்க்காதீங்க. நிறைய பேர் தேங்காய் நார் இதெல்லாம் யூஸ் பண்ணி தேய்ப்பாங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து இந்த க இந்த சன்டேன் போகணும் அப்படிங்கிறதுக்காக கடலை மாவு எலுமிச்சை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தோலில் பேக் மாதிரி போடுவாங்க. இது போட்டால் தக தகனி மின்னும் அப்படின்னு நினைப்பாங்க. அது உண்மை கிடையவே கிடையாது. ஃபஸ்ட்டு எலுமிச்சம் ஜூஸை மிக்ஸ் பண்ணி ஃபேஸில் எந்த ஒரு பேக்கும் போடக்கூடாது. எலுமிச்சம் ஜூஸை யூஸ் பண்ணி முகத்துக்கு எலுமிச்சம் ஜூஸை யூஸ் பண்ணவே கூடாது. ஸ்பெஷலிஸ்ட்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, லெமன் ஜூஸில் வந்து அசிட்டிக் கண்டென்ட் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, அதனால அதை ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதனால் ஃபஸ்ட்டு லெமன் ஜூஸ் யூஸ் பண்ணி ஃபேஸில் எந்த ஒரு பேக்கும் பண்ணாதீங்க. சரி, அப்போ முகத்தில் இருக்கிற கருமையெல்லாம் எப்படி தான் போக்குறது அப்படின்னு நீங்கள் இப்போ கே யோசிப்பீங்க. இப்போ நல்லா கேட்டுக்கோங்க. தயிர் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து எடுத்துக்கோங்க. தயிர் ரெண்டு ஸ்பூன் எடுத்து தயிரில் வந்து லாக்டிக் ஆசிட் அப்படின்னு ஒரு கண்டென்ட் நிறைய இருக்குது, ஒரு விஷயம் இருக்குது. இந்த இது வந்து நம்ம தோலில் இருக்க இறந்த செல்லை எல்லாமே ரிமூவ் பண்ணணும் பண்ணிடும். அதனால தயிர் தாராளமாக எடுத்துக்கலாம். அப்புறம் இது கூட கொஞ்சமாக வந்து ஹனி எடுத்துக்கலாம். ஹனி தயிரும் ரெண்டையும் ஆட் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணலாம். இல்லை தயிர் பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்க, தயிர் இல்லை இல்லை தயிர் வாங்க முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க தயிர் கூட ஆலோவேரா ஜெல் யூஸ் பண்ணி ஃபேஸில் அப் பேக் மாதிரி அப்ளை பண்ணிங்கன்னா இந்த சன் டேனில் வரக்கூடிய கருமை எல்லாமே அப்படியே ரிமூவ் ஆயிரும். இந்த ஆலோவேரா ஜெல் ஃபேஸை ரொம்ப ரொம்ப கூலிங்காக வைக்கும். இதனால உடம்பு இந்த ஃபேஸ் தோல் வந்து கூல் ஆகுறதோட எந்த ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளும் இந்த முகப்பரு அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் முகத்துக்கு வரவே வராது. இப்போ நீங்கள் உங்களுக்கு எந்த காம்பினேஷன் பிடிச்சிருக்கோ அந்த காம்பினேஷனில் பண்ணிக்கலாம். எப்படின்னா கர்டு வித்து ஹனி, இல்லாட்டி கர்டு ப்ளஸ் ஆலோவேரா, எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். இது இல்லை, இது எங்களுக்கு பிடிக்கலை, தயிர் எங்களுக்கு பிடிக்காது, அந்த ஸ்மெல்லே எங்களுக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்க தக்காளி கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். தக்காளி எடுத்துட்டு தக்காளி வந்து ரொம்பவுமே நல்லது.
தக்காளியில் லைக்கோன்னு ஒரு கண்டென்ட் இருக்குது. இது வந்து மெலனின் ப்ரொடக்ஷன் கம்மி, இதை வந்து நம்ம மெலனின் ப்ரொடக்ஷனை நம்ம ஸ்கின்ல ரொம்ப கம்மி பண்ணும். மெலனின் அதிகமாக சுரக்கிறனால தான் நமக்கு வந்து ஸ்கின் கருப்பாகுது. இந்த தக்காளி மெலனின் சுரக்கிறத வந்து கம்மி பண்ணும். கூடவே ஒரு ஸ்பூன் ஹனியும் ஆட் பண்ணிக்கோங்க. ஹனி என்ன பண்ணோன்னா இந்த ஹனி வந்து ஸ்கின்னை நல்லா ஹைட்ரேட்டடாக வச்சுக்கும். இப்படி தக்காளியும் ஹனியும் சேர்ந்து நம்ம சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி ஃபேஸில் பேக்காக போடும்போது சன்டேன் ரொம்பவுமே ரிமூவ் ஆகி ஃபேஸ் ரொம்ப பளபளன்னு ஆகும். அது மாதிரி இந்த பேக்கெல்லாம் டெய்லி போடக்கூடாது. வாரத்தில் ரெண்டு நாள் இல்லை மூணு நாள் போட்டுக்கலாம். இதில் எந்த சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. உங்கள் ஃபேஸுக்கு எந்த காம்பினேஷனில் ஒத்து வருதுன்னு பார்த்து போட்டுக்கோங்க. ஒவ்வொரு ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு ஸ்கின்னு இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி அதோட யூஸும் அதோட எஃபெக்ட்டும் தெரியும். அதனால் அதை தெரிஞ்சு போட்டுக்கோங்க. இது இல்லாமல் நீங்கள் வெள்ளரிக்காய் இருந்துச்சுன்னா வெள்ளரிக்காய் வாங்கிட்டு வந்து அதையும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபே பேஸ்ட் மாதிரி பண்ணி அதையும் வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணலாம். இது வந்து ஃபேஸுக்கு ரொம்பவுமே கூலிங் எஃபெக்டை கொடுக்கும். நீங்கள் வந்து கண்டிப்பாக குக்கும்பரம் ட்ரை பண்ணி பாருங்கள். இது இல்லாமல் நீங்கள் வெளியில் போயிட்டு வந்தோடனே ஃபேஸ் ரொம்பவுமே ஹீட்டாக இருக்குது, உடம்பு ரொம்ப ஹீட்டாக இருக்குது அப்படின்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் உடனே ட்ரை பண்ணாதீங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் ஃப்ரிட்ஜில் இருந்து ஐஸ் க்யூப் எடுத்து ஒரு காட்டன் கிளாத்தில் வச்சு அதை நல்லா ஃபேஸில் ஒத்தடம் கொடுத்துட்டு வந்துட்டிங்கன்னா ரொம்பவுமே ஃபேஸ் ரொம்ப ஜில்லுன்னு ஃப்ரெஷ்ஷாக பளபளன்னு ஆகும். இதையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஐஸ் க்யூப் வெளியில் போயிட்டு வந்த உடனே யூஸ் பண்ணிங்கன்னா அதுவும் நல்ல எஃபெக்டை தரும். இது இல்லாமல் நீங்கள் ஆலோவேரா ஜெல்லை எடுத்து குளிக்கிறதுக்கு முன்னாடி ஆலோவேரா ஜெல்லை ஒரு அஞ்சு ஆறு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுவும் நல்லா உடம்புல ஃபேஸில் எல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு அப்புறம் தேய்ச்சி குளிச்சிங்கன்னா நல்லா எஃபெக்ட் தரும். இது இல்லாமல் இந்த தக்காளி தக்காளி வந்து ஃபேஸ்க்கு மட்டும் இல்லை உடம்புக்குள்ளேயும் நல்லா கூலிங் தன்மையை தரும். தக்காளி நிறைய சாப்பிட்லாம். நெல்லிக்காய் நெல்லிக்காய் உடம்புக்கு ரொம்பவுமே கூலிங்கை தரும். நெல்லிக்காய், இளநீர், அதே மாதிரி நொங்கு, இது மாதிரி நிறைய ஃபுட்டு வந்து நீங்கள் உள்ளே எடுத்துக்கலாம். இது இல்லாமல் வாட்டர் மெலன் சாப்பிட்டுக்கலாம். வாட்டர் மெலனும் உடம்புக்கு ரொம்ப கூலிங்கை தரும். இது உடம்புக்கு வெளியில் மட்டும் இல்லாமல் இந்த வெயில் டைமில் உடம்புக்கும் நீர்ச்சத்து தர மாதிரி உள்ள ஃபுட்டை எடுத்துக்கோங்க. நிறைய ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டுக்கோங்க. நிறைய தண்ணி குடிங்க. இது இல்லாமல் நம்ம நல்ல ஒரு டெய்லியுமே பதினோரு மணிலேருந்து மூணு மணி வரை வெயிலோட தாக்கம் ரொம்பவுமே அதிகமாக இருக்கும். இந்த டைமில் நீங்கள் வெளியில் போகிறத ரொம்ப கம்மி பண்ணிக்கலாம். அப்படி இல்லை வெளியில் போய் ஆகணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த டைமில் வெளியில் போய் ஆகணும்னா கருப்பு கலர் ட்ரெஸ் யூஸ் பண்ணாதீங்க. கருப்பு கலர் ட்ரெஸ் வந்து வெயிலோட இதை வெயிலை வந்து ரொம்ப அட்ராக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால கருப்பு கலர் ட்ரெஸ் யூஸ் பண்ணக்கூடாது. இது மாதிரி நீங்கள் நடந்து போனீங்கன்னா கண்டிப்பாக அம்பர்லா கையில் எடுத்துகிட்டு போங்க, அம்பர்லா யூஸ் பண்ணுங்கள். கருப்பு கலர் ட்ரெஸ் இல்லாமல் இந்த ஃபுல் ஹேண்ட் ஷர்ட் மாதிரி போட்டுக்கோங்க டூ வீலரில் போனீங்கன்னா. அது மாதிரி வந்து காட்டன் ட்ரெஸ் யூஸ் பண்ணுங்கள். காட்டன் இந்த வெயில் நேர வெளியில் வெயில் வெயில் டைமில் வெளியில் போனீங்கன்னா காட்டன் ட்ரெஸ் யூஸ் பண்ணலாம், சன்கிளாஸ் யூஸ் பண்ணலாம்.
இது மாதிரி யூஸ் பண்ணிங்கனாலும் வெயிலோட வெயிலோட தாக்கத்துலேருந்து தப்பிக்கலாம்.
கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணுங்க. உடம்புக்கு வெளியில் மட்டும் இல்லாமல் உடம்புக்குள்ளேயும் கூலான சாப்பாடு சாப்பிடுங்க.
பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. Thank you.